Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைய தினம் திரு ஆர் எஸ் பாரதி அவர் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். ORANIYIL TAMILNADU ன்னு ஊர் ஊராக போய் வீடு வீடாக போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்திட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நான் பேசினேன். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ORANIYIL TAMILNADU என்ற செய்தியை சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு நீதிமன்றம் அவருடைய முகத்தில் கரிய பூசியதாக ஒரு செய்தி. எப்படி தப்பான செய்தி? நாங்கள் கேட்டது அந்த ஓடிபி கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஓடிபியுடைய டீட்டெயில் கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம். அதுதான் நீதிமன்றத்தில் நடந்தது. அதுதான் கேட்டோம். அது தடையான வாங்கியிருக்கிறாங்க. திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே, உங்களுடைய முதிர்ச்சியின் காரணமாக ஏதோதோ பேசிட்டு இருக்கிறீங்க. உண்மை நிலை என்ன? திமுக மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாங்க. திமுக கட்சியில உறுப்பினர் குறைஞ்சு போச்சு. இதுவரை திமுக வரலாறுலே இல்லாத அளவிற்கு ஊடு ஊடா போய் கதவை தட்டி கெஞ்சி, தாயே எங்க கட்சியில் உறுப்பினர் ஆகிங்க அப்படின்னு உறுப்பினர் சேர்க்கின்ற கட்சி திமுக கட்சி. எங்கேயாவது எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்திருக்காங்களா தமிழ்நாட்டில்? ஏ இதே திமுக இதுவரைக்கும் ஏதாவது இப்படி உறுப்பினர் சேர்க்கைக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? உறுப்பினர் சேர்க்கை சேர்த்திருக்காங்களா? இல்ல. திரு ஸ்டாலின், திரு உதயநிதி இரண்டு பேரும் வந்த பிறகு திமுக உறுப்பினர் குறைந்து விட்டது, மக்கள் செல்வாக்கு குறைந்து விட்டு, அதனால் ORANIYIL TAMILNADU என்ற பெயரை சூட்டி வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி உறுப்பினர் சேர்க்கின்ற கேவலமா இல்லையா? இதுக்கு வேற என் மீது விளக்கம் வேற கொடுக்குற, அசிங்கமா இருக்குது. திமுக எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு வரலாற்று பெற்ற கட்சி. அந்த கட்சி கழுத தெரிஞ்சு கட்டரு மாதிரி ஆகி போச்சு. மிக மோசமான நிலைக்கு வந்துடுதுல்ல. வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்த்தனாவே அந்த கட்சி வீக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஏதோ பூசி கீசி மெலிந்து காது மூக்கு வச்சு அதை அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டி.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.